நான் உம்மை சேருவேன். என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன். மீண்டுமாக என் இன்ப சபையரெல்லாம் சொல்லுவீங்களா? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்ல முடியுமா? எனக்கு என்ன நடந்தாலும் உம்மை நம்பிடுவேன் ஆண்டவரே, சேருவே நான் நம்பிடுவேன், பாரில் உம்மை சேர்ந்திடுவேன். நான் நம்பிடுவேன், பாரில் உம்மை சார்ந்திடுவேன். என் இன்ப துன்ப நேரம் எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மையே சார்ந்திடுவேன். நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷம் வரட்டும், எவ்வளவு துக்கங்கள் வரட்டும், உயர்விலும் தாழ்விலும், நம்ம பசியா பட்டினியா இருந்தாலும் சுகபோகமா இருந்தாலும் நாம் சார்ந்து கொள்ள வேண்டிய ஒரு கண்மலை இருக்குமானால் அது அவரே நல்ல நேசர், அவரே நம்முடைய கண்மலை, நாம் சார்ந்து கொள்ளக்கூடிய கண்மலை, நம்ம புகுந்து கொள்ள வேண்டிய புகலிடம். நமக்கு தஞ்சமாய் இருக்கிறவர் யார் தெரியுமா? அவர்தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு. ஒருவேளை அவர் நம்மை கைவிட்டிருந்தாரானால், அவர் நம்மை மறந்திருப்பாரானால், இன்றைக்கு நாம் மனிதர்களாக மதிக்கப்படுவதற்கும் மனிதர்களாய் நம்மை மற்றவங்க மதிப்பதற்கு கூட தகுதியற்றவர்களாய் இருந்திருப்போம். என்றைக்கு அவர் நம்முடைய கரத்தை பிடித்தாரோ அன்றைய நாளிலிருந்து இன்றைய நாள் வரைக்கும் நம்மை அவர் பத்திரமாய் நடத்தி கொண்டிருக்கிறாரே. அந்த உன்னதமான தெய்வத்தை பார்த்து சொல்லுங்க, நீர்தான் என்னுடைய நல்ல மேய்ப்பன், நீர்தான் ஆண்டவரே நல்ல மேய்ப்பன், என்னை தாங்கி நடத்துகிறவர் நீர்தான் அப்பா, என்னை தப்புவித்து நடத்துகிறவர் நீர்தான் ஆண்டவரே. எத்தனை பேர் சொல்ல முடியும், இதுவரைக்கும் என்ன நடத்தி வந்தீங்களே அப்பா, இனிமேலும் நீர்தான் எங்களை நடத்த போகிறேன். ஒருவேளை அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்குமானால் இரண்டு கரத்தையும் மேல உயர்த்தி, உங்களுடைய இரண்டு கரங்களையும் மேல உயர்த்தி அப்பாவை பார்த்து சொல்லுங்க, என்னுடைய இன்பமான நேரத்துல, நான் துன்பப்படுகிற நேரத்துல அப்பா நான் உம்மை மாத்திரம் தான் சார்ந்து கொள்ளுவேன் ஆண்டவரே, நான் உம்மை மாத்திரம் தான் சார்ந்து கொள்ளுவேன். சொல்ல முடியுமா? அப்பாவை பார்த்து சொல்லுங்க.
நான் நம்பிடுவேன், பாரில் உம்மை சார்ந்திடுவேன். என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சார்ந்திடுவேன். என் இன்ப துன்ப நேரம் நான் உம்மை சேருவேன். நான் நம்பிடுவேன், பாரில் உம்மை சார்ந்திடுவேன். என் இன்ப வாலிபர் எல்லாம் சத்தமா பாடுவீங்களா? விசுவாசிகள் எல்லாரும் சேர்ந்து சேருவே. எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் கர்த்தாவே, எங்களை கைவிடாது நடத்துகிற தெய்வமே, உம்மை நாங்கள் சார்ந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஒரு நாளும் இந்த உலகத்தை நாங்கள் சார்ந்து கொள்ளக்கூடாது ஐயா. எங்களை மீட்டெடுத்தீர், உம்முடைய பிள்ளைகளாய் எங்களை மாற்றினீர். அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்க ஒரு புத்திர சுவிகார பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்தீங்கப்பா. நாங்க அதை தவற விடக்கூடாது. உம்மை அண்டி கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். சொல்ல முடியுமா? உங்களை அண்டி கொள்ள உதவி செய்யும், உம்மை சார்ந்து கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே. இந்த உலகத்தை ஜெயிக்க எங்களுக்கு பலன் தாரும் அப்பா. எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணலாமா? எத்தனை பேர் நன்றி உள்ள இருதயத்தோடு தேவனுடைய ஆலயத்துல நின்று கொண்டிருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அவர் செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கும் பொழுது நம்முடைய கண்கள் கண்ணீரால நிரம்பும். நம்முடைய இருதயம் வழக்கத்தை விட வேகமா துடிக்கும். ஏன்னு சொன்னா அந்த அளவுக்கு நம்முடைய நன்மைகள் ஏராளம், அவருடைய இரக்கங்கள் ஏராளம். அவர் நடத்தினாரே. எல்லாம் உங்க இருதயத்துல கையை வச்சு சொல்லுங்க, அப்பா நீங்க மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நான் எப்படி இருந்திருப்பேன்னு எனக்கு தெரியாதப்பா. நீங்க மட்டும் இல்லைன்னா என்னுடைய குடும்பத்தினுடைய நிலைமை என்னன்னு எனக்கு தெரியாதப்பா. ஜீசஸ், ஜீசஸ். எல்லா விதமான துதியும் கனமும் மகிமையும் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்திற்கே உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம், துதி, கன, மகிமை எல்லாவற்றையும் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அப்படி நின்ற வண்ணமாக ஒரு சங்கீத பகுதி.